வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல். இன்றைக்கி மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கார மீன் குழம்பு, அப்புறம் வந்து வறுவல் வந்து கவலை மீன் வறுவல். அப்படியே பாருங்கள் வாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கார மீன் வறுவல், கார மீன் குழம்பு, கவலை மீன் வறுவல். மக்களே, நிறைய பேர் வந்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வீடியோஸை வந்து வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் வந்து டே பை டே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சாப்பாடு அருமையாக செய்வாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி அருமையாக செஞ்சுருப்பாங்கன்னு தெரியும். இருந்தாலும் டேஸ்ட் எப்படின்றத பார்த்துருவோம். ஆஹா, அருமையாக இருக்குது நண்பர்களே. கார மீன் குழம்பு அட்டகாசம் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் அரைச்சிருவது தானே. ஸோ வெங்காயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி அது வந்து குழம்புல வந்து சேர்ப்பாங்க எங்கள் வீட்டில். ஆஹா, அருமையாக இருக்குது நண்பர்களே. அப்படியே வாங்க, மீன் எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துட்றேன். பார்த்துக்கோங்க, கவலை மீன். அருமை. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக செஞ்சுருக்காங்க. நல்ல காம்பினேஷன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, உங்களுக்கு கார மீன் குழம்பு பிடிக்குமா? அதே மாதிரி கவலை மீன் வறுவல் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவல் டேஸ்ட். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டிருக்காங்க, மாங்காய் போட்டிருக்காங்க. அதனால் அருமையாக இருக்குது நண்பர்களே.
மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குழம்புல வந்து கரைஞ்சிடுச்சு. கார மீன் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் மீன் வந்து ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு குழம்புல. சூப்பர். நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்திங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்த ஒரு விபத்தில் நிறைய பேர் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்குறாங்க. உண்மையாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கவலையான ஒரு விஷயந்தான். அவங்க சின்ன சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, பொண்ணுங்க, பசங்க எல்லாம் இறந்துருக்காங்க. உண்மையாலுமே அந்த விஷயத்தை கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய கூட்டம்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. நியூஸில் டே பை டே போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது உண்மையாலுமே யார் செஞ்ச சதி, என்ன தப்பு, யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத கோர்ட்டில் விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, நம்ம வீடியோவுக்கு வருவோம். உண்மையாலுமே அருமையாக வச்சுருக்காங்க குழம்பு, சும்மா சொல்லக்கூடாது. இது எப்படி தான் இந்த குழம்பு வச்ச?
குழம்பா
ம்
புளிய ஊற வச்சுக்கணும்.
ம்
மறுபடி வெங்காயம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது.
வெங்காயத்தை கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
அரைச்சிட்டு வெங்காயம் புளியை ஆம்லேட்டு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கணும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சட்டி கரிசலை குழம்பு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் வடகம், கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா தாளிச்சிக்கணும்.
ம் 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 சரி.
கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி தண்ணியை நல்லா கரைச்சி ரெடி பண்ணிட்டு அதில் ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் இருக்குல்ல அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆ சரி. ம் ஆமாம். ஆ ம் ம்
கொதிச்சு வந்த பிறகு மீனை போட்டு மாங்காய் போட்டு லைட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சுக்கணும்.
ம் ம் சும்மா சொல்லக்கூடாது, குழம்பு அருமையாக இருக்குது. இது கவலை மீன் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் தானே, இல்லை வேறு ஏதோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியா?
மிளகாய் தூள், பூண்டு, சால்ட்.
மிளகாய் தூள், பூண்டு, சால்ட்டு,
ஆமா, அவ்வளோதான்.
தேவையான அளவு எண்ணெய்.
எண்ணெய் லைட்டாக
நண்பர்களே, எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கவலை மீன், கார மீன் ரெண்டுத்தில் எது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார மீன் தாங்க. கார மீன் எப்பொழுதுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு மட்டும் வேணாம் வேணாம், மீன் வேணாம், குழம்பு மட்டும் போதும் போதும். பார்த்துக்கோங்க மக்களே, மீனை எடுத்தாலே உடையுது, அந்தளவுக்கு நல்லா குக் ஆகிட்டு. ஆஹா, அருமையான குழம்பு, சும்மா சொல்லக்கூடாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலை மீன் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலை மீனா கார மீனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு கார மீன் தாங்க, அப்புறம்தான் கவலை மீன்.
வீட்டில் இருக்க வரைக்கும் கார மீனே சாப்பிட மாட்டேன்.
இல்லை இல்லை, அதே கருவாடில் வந்து பார்த்திங்கன்னா கருவாடுலுமே கார கருவாடு அப்படி தான் இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஓட்டாம்பாறை
அதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து ஓட்டாம்பரன்னு சொல்லுவாங்க. ஆ
ஓட்டாம்பாறை வேற, கார மீன் வேற. இதே ஓட்டாம்பாறை மீன் குழம்பு வச்சிருந்தாலும் இதே டேஸ்ட் இருக்கும்.
சரி, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஓட்டாம்பரை காரை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பார்த்தா
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிப்ப?
மீனை பார்த்தாலே தெரியுது.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குமா? ஆ
ஓட்டாம்பாறை வந்து கார மீன் குட்டியா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
கார மீன் நார்மலா யாரா இருந்தாலும் பார்த்தோம்னா கண்டுபிடிக்கலாம்.
ம்
கார மீன்ல இன்னொரு வகையான மீன் இருக்கு.
அது
நீர் சுகுந்தின்னு சொல்லுவாங்க.
என்னது?
நீர் சுகுந்தி.
நீர் சுகும்பா அப்படின்னா?
அது ஒரு மீன், அது நல்ல டேஸ்டான மீன். குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கொடுப்பாங்க அந்த மீன்.
ஆ,
அந்த மீனை நீ இது வரைக்கும் சாப்பிட்டே இருக்க மாட்ட.
குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுப்பாங்க.
பால் விடுறதுக்காக.
ஆ,
பத்திய மீனுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பத்திய பொடின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி நாட்டு மருந்தை பத்தியமா சாப்பிடுறோம்ல, அதே மாதிரி இந்த வந்து பூண்டு மிளகு வச்சு அரைச்சி மருந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க
ஆமாம், குழந்தை பிறந்தவங்களுக்கு
பிறந்தவங்களுக்கு.
உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
அவ்வளோ நல்ல மீன். ஆனா இது தெரியாதவங்க வந்து இது என்ன பொடுசு பொடுசா இருக்கு, இதுல என்ன டேஸ்ட் இருக்க போகுதுன்னு இதை வாங்கவே மாட்டாங்க.
ம் ம் வாங்க மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டு இதில் தான் இருக்குது.
இதுலதான் இது ஒரு கூட 100 ரூபாய்க்குலாம் கொடுப்பாங்க இந்த மீன்.
பார்த்துக்கோங்க மக்களே, உண்மையாலுமே கார மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
இதுல என்ன
குழந்தை பிறந்தவங்களுக்கு அவ்வளோ நல்லது. அதனால் உங்கள் வீட்டில் குழந்த பிறந்த தாய்மார்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கார மீனில் குழம்பு வச்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. ம் கவலை மீன் பார்த்தீங்களா மக்களே? கவலை மீனை வறுத்த மீன் வச்சிட்டோம் பாருங்க. இந்த கார மீன் கூட கம்பேர் பண்ணும்போது
கவலை டேஸ்ட் இருக்கும்.
கவலைலாம் அடுத்தது தாங்க.
மத்தி கவலை இருக்கும் அந்த டேஸ்ட்.
இந்த கவலை என்ன கவலை?
நாட்டு கவலை.
நாட்டு கவலை மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கவலை. மத்தி கவலைன்னு ஒன்று இருக்குது. அதை அடிச்சுக்க அட்டகாசமாக இருக்கும். அது மத்தி கவலை டேஸ்ட்டாக இல்லை கார மீன் டேஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மத்தி கவலை தான் டேஸ்ட்டு. எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து நாட்டு கவலை, இது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது.
கேரளா சைட்லாம் ஃபுல்லா மத்தி கவலை தான் சாப்பிடுவாங்க.
பாருங்க மக்களே, மாங்காவும் சும்மா செம்மையாக வந்திருக்கு. அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு இவ்வளோதான், அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அந்த 60 பேருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, see you.